பொண்டாட்டி சொன்னா, மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுன்னா.
ஆ.
நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருமே.
தம்பி நாட்டு மாடா சிந்து மாடா?
சிந்து மாடு தான், நாட்டு மாடு ஆறு வீட்டுல இருக்குது.
ஆ.
அந்த காலம் தான் நாட்டு மாடு திமிழ் வச்சது, கொம்பு வச்சது, அரைப்படி வால் கறந்தால் சத்தான வால் கறந்தது.
ஆஹா.
இப்ப ஈரோடு சந்தையில் கருங்கல் பாலத்துல அறுபத்தேழாயிரத்துக்கு மாடு வாங்கிட்டு வந்து நேரத்துக்கு ரெண்டு வெள்ளம் கறக்கணுங்கிறேன்.
ஓ.
அது ரெண்டு வெள்ளம் கறந்தா கோலை ரெண்டு வெள்ளம் தண்ணி ஊற்றி கொண்டு போய் ஊருக்குள்ள ஊத்துறானுவா.
ம்.
அந்த நாட்டு மாடு சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருமே.
ஆ.
அவ கேட்டா, அறிவு கட்டவனே மாட்டு சாணி வாசல்ல போட்டு வலிப்பாங்களா மூஞ்சியில் போட்டு கழுவுவாங்களான்னா.
ம்.
கொரோனா காலத்துல ஊடு தராத மாட்டு சாணி போட்டு வலிச்சாங்களா எனத்துக்கு?
மாட்டுச்சாணி என்பது கிருமி நாசினி. அதனால அதை போட்டு வலிச்சாங்க, எந்த கிருமியும் வீட்டை அண்டக்கூடாதுன்னு.
கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள அண்டப்படாதுன்னு போட்டு வலிச்சாங்கல்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமியினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க, தயவு செய்து கைதட்டல் கொடுத்துருங்க, என்னால முடியல, கைதட்டல் கொடுங்க. இந்த அற்புதமான ஆராய்ச்சி கண்டுபிடிப்பை தஞ்சாவூர் கல்வெட்டுல செதுக்கி வச்சுட்டு கீழே அப்படியே வேட்டியை விரிச்சு உட்கார்ந்தீங்கன்னா உனக்கு பின்னால வரக்கூடிய சந்ததிகள் இப்படி அடுப்புகள் காட்டுல கைதட்டி உன்னை பாராட்டுவாங்க. கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க. ஏப்பா முகத்துல வர்ற முகப்பரு பிம்பிள்ஸுக்கு எவனாவது மாட்டுச்சாணி போடுவானா?
ஐயோ, நீ இன்னும் அப்டேட் ஆகாத அப்பளமாவே இருக்கிறியே.
நான் என்னைக்கு அப்டேட் ஆனேன் உன் அளவுக்கு?
மாட்டுச்சாணிய பொடிச்சு அந்த திருநீர் இருக்குது வேறு, அதுக்கு ஒரு பேக்கேஜ் ஒன்று இருக்குது, மூவாயிரத்தி எட்நூறு ரூபா.
ஆமா, என்ன பேக்கேஜ்?
அந்த மாட்டுச்சாணி பொடிச்சு அதை புடம் போட்டு அதுல வார அந்த திண்ணீர்ல மூஞ்சி ஊரம் போட்டா பல பலன்னு வெள்ளையாவுதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது.
மாட்டுச்சாணி.
நீ எப்பத்தான் விளங்க போறியா?
நமக்கு எந்த
அப்படி சொன்னா என் பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் ஆகாது, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் கூட நம்ம பேசியல் பண்றோம்.
ஃபேஷியல்,
என்னடி பேசியல்னு? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான்.
பட்டர்
பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஈரோட்டு சந்தையில கொண்டு விட்டு எந்த மாடு என்ன விலை போகும்னு சொல்ல தெரியும், காம்பு சீரா இருக்குதான்னு சொல்ல தெரியும், ஆளை முறிக்கவா, சுத்தி முறிக்கவா, தலை முறிக்கவா, தட்டை முறிக்கவா, ஒட்டு ஒட்டுட்டு சொத்தவான்னு சொல்லி அந்த மாட்டு பழமையில விலை பேசுவாங்க.
மாடு வாக்கு சொல்ல தெரியும், நல்லா இருக்கும்.
அந்த விலையை கேட்டா சொல்ல தெரியும்,
மாடு பல்ல பார்த்து வயசு சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியும். சுழி பார்த்து ஆகுமா ஆகாதா, ஆசை சுழி இருக்குதா, லட்சுமி சுழி இருக்குதா, தாமடி சுழி இருக்குதா, கொடமேல் கொடை இருக்குதா, இது ஆகு ஆகாதுன்னு சொல்ல தெரியும்.
ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒரு மாட்டினுடைய வகையில ஒரு மாட்டினுடைய வகையில எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறத அந்த அதான் அந்த அனுபவம்ங்கிறது.
நடுவர் அவர்களே, இப்படி சொல்ல தெரியும். பட்டர் பேசியில என்ன தெரியும்?
அது என்ன பட்டர் பேசியல்?
நாம இந்த என்னடி பட்டர் பேசியல் கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா.
எவ்வளவு செலவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாலக்கா. எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டுது.
ஐயோ,
ஓமலூர் சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டா வருஷம் ரெபட்டு குட்டி ஓடுமில்லன்னா. இப்ப முகரை கிழவருக்கு அதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றான்
ரெண்டு குட்டியா? எந்த சந்தையில?
ஓமலூர் சந்தையில.
கம்மனு இரு, நீ சொன்னேன்னு தான் நானும் குட்டி வாங்கி விட்டேன்.
ம் சரி, ஏன் குட்டி போடல?
அது குட்டியே போடலை. கெடா ஆடு குட்டி போடாதம்மே.
கேடாயாடு எப்படி குட்டி போடு பொட்டையாடு தான் போடியா.
ஓ, இனிமேல் அதுக்கு பார்க்கலாம்.
உன்னிமேல் முயற்சி பண்ணு, உன்னி வேச்சேரி சந்தைக்கு போ, சந்தை மாற்றுவோம்.
ம் ம் சந்தையை மாற்றுவோம்.
நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவணி இன்னொரு புருஷனா கட்ட போறான். கட்டுற புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கிறனல்ல. நான் கேட்கிறேன், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனத்துக்கெல்லாம் செலவு பண்றேன்.
ஆ
நான் எனக்கு அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன புருஷன் கிட்ட சொல்றாளே.
ஆ
தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு வேண்டும் பண்ண போறேன். நான் கேட்கிறேன்,
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன், இது பல பேருடைய வாழ்க்கையை சீரழிக்கிற எண்ணமே இந்த எண்ணம் தான். குறிப்பா என் சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, என் நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் சொல்றேன், அழகு என்பது எதில் இருக்கிறது என்று சொன்னால் அவரவர்கள் முகச்சாயத்தில் இல்லை, அவரவர்கள் வாழும் நடத்தையில் தான் அழகு என்பது இருக்கிறது.
எனக்கு அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சில பேர்லாம் அழகுராசன் பேர் வச்சிருப்பான், நடத்தையே நல்லா இருக்காது.
அவன் ஒரு அந்தர்சாதி, அது வேற.
ம்
நடுவர் அவர்களே, எனக்கு அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயிலு பூரா என் பொண்டாட்டி அழகா இருந்தா நான் வீட்டு விட்டு வெளியே வர முடியுமா?
ஆ முடியாது.
பால் வியாபாரம் பண்ண முடியுமா?
பட்டிமன்றம் வர முடியுமா?
பட்டிமன்றம் வர முடியுமா?
ம்
இல்ல வெளிநாடு ஷூட்டிங் தான் போக முடியுமா?
முடியாது.
நான் சொன்னேன், ஒழுக்கு மரியாதையும் இருந்துரு.
ம்
மாட்டை அவுத்துட்டு மேய் நான் பாலை கொண்டு திருப்பூர் ஊற்றி போட்டு வரேன், பொழுதாடி போய் ஏதோ ஒன்று பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
பொழப்ப பார்க்கலாம். இந்த சரி கேட்கணும், நல்லதானே சொன்ன.
கேட்கணும்ல புருஷன் சொன்னா பொண்டாட்டி. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த குமரி சொன்னா கேட்டாளா?
ம் நீ எங்க கேட்க?
கேட்கல. நீங்க டவுனுக்குள்ள இருக்கிறீங்க, எனக்கு பக்கத்தில் நம்பியூர் டவுன்.
ம் ஆமா.
நான் பாலை திருப்பூர் கொண்டு போயிட்டு வரேன்னாக்கா ஒரு சாமர்த்தியோ பையன் பள்ளிக்கூடம் மட்டும் வந்த மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற அவ்வளோ ஆளை காணும்.
ஐயோ,
பையனு கேட்குறேன்டா, நீ டியூஷனுக்கு போகாத வரைக்கும் எங்கடா மாடு மேய்ச்சிக்கிட்டு திரியிறே? நான் தான் மாட்டு வாழை பிடிச்சி உருவிட்டு கிடக்குறேன், நீ நாள் படிச்சு ஒரு பட்டம் வாங்குவீன்னு நினைச்சு ஏன்டா பையன் அப்படி பண்றீங்க? ஆமா நீ படி படிக்கிற அம்மா இதே வாரம் மட்டும் பேசியல் பண்ணி போயிட்டான்னா கோவம் வருமா வராதக்கா?
நீ அவ்வளவு சொல்லியும்
நான் சம்பாரிச்சு கொடுக்குற ஆம்பளை உனக்கு வேணுங்கிறது வழியால போதுங்கிறது பொழுதால பண்ணி கொடுக்குற நான் சொல்றேன், நீ கேட்கணுமா கேட்கப்படாதா?
கேட்கணும்.
கேட்கல, போயிட்டான். நானும் விட்ட பாடில்லை, வெடுத்து விட்ட வண்டி போறதுக்காலைய போய் பார்க்கிறேன், நாலு பொம்பளை குண்டு குண்டா லலிதா வாட்டமே படுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ம்
பூரா கிட்ட போய் அம்மனிய அம்மனியோ அம்மனியோங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா.
ஓ ஆ
அங்கதான் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துற மாதிரி மூஞ்சி பூரா மைதாமாவை பிறட்டு வெள்ளரிக்காய் வேற வெட்டி கண்ணில் வச்சிருக்குது.
ஓ
இப்ப போனவன் வீட்டுச்சாவி வேற கொண்டு போயிட்டான்.
ஆ
நான் கிட்ட போய் கத்து கத்துற கத்துற கலவை எவ்வளவுமே வாய் திறக்கல.
என்னன்னு கத்துன?
அம்மணியே அம்மனியோ அடி ராஜாஸ்வரிக்கிற வாயை திறக்கலையே.
ஓ ஏன்?
அங்கதான் மூஞ்சி பூரா மைதாமா வைப்பி அனுமாருக்கு வெண்டைக்காப்பு சாத்துற மாதிரி சாத்தி படுத்திருக்கிறாளுங்களே.
ஓ
அந்த ஓரமா ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா.
ஆ
மொல்ல கிட்ட போய் ஆள் நல்லா கும்முன்னு இருந்தது.
அதனால தான் நீ பேசியிருப்ப.
மொல்ல கிட்ட போய் என் கண்ணு எப்படி பொண்டாட்டி வந்தாலே பாத்தியான்னு. உள்ள நாலு லேடிஸ் இருக்கிறாங்க, யாரு சார் உங்க சம்சாரம்னா?
ஆ
அந்த இளவு தெரிஞ்சாத்த எழுப்பி கூட்டிட்டு போயிடுவனே. அல்ல ஒரே சைஸ்ல உருண்டுட்டு கிடக்குறாளுவோ எவன்னு தெரியல, நாம அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி போய் கையை பிடிச்சி இழுத்து நாலு பேர் என்னும்பாங்க.
ம் ம்
பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வந்துருது.
தினத்தந்தி பேப்பர்ல காலையிலேயே வந்துருமே.
வள்ளினத்தலி ஓட்டுட்டுருவி, அதான் தெரியுமே.
அந்த நம்பிக்கை தான்டா எனக்கு.
தினத்தந்தியில் வர வேண்டாம், நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் தெரிஞ்ச போது இந்தியா முழுக்க தெரிஞ்ச மாதிரி, உலகமே தெரிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்கிற அந்த அம்மா கேட்ட உனக்கு கல்யாணம் மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுடா?
உலகமே தெரிஞ்ச மாதிரி.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பாஞ்சு வருஷமும் பொண்டாட்டி உங்கள்கிட்ட பொழைக்கிற நீ அடையாளம் சிக்கலிங்கிற. அவன் மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னா?
நல்ல கேள்வி.
நாங்க ரெண்டும் பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது.
சரி,
இந்த நாய் ஒண்ணு இருக்கும்ல மோசு மோசுன்னு, அந்த பொம்மிரி
பொமரேனியன். பொம்ரி இல்லடா, பொமரேனியன்.
பொம்மிரி பொம்மிரி பொம்மிரி
பொமரேனியன் பொமரேனியன். அந்த பொம்மரி நான் பேசு.
அந்த பொம்மிரினா என்ன பண்ணுச்சு, கதவு சந்தல் மூடிக்கிட்டு உள்ள போனது. என்னை பெத்த ஆயா மாறு அடுப்புகள் காட்டுல இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமாக்கா?
எந்த நாயும் சும்மா இருக்காது
அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொல்லுக்கு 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 நக்குது.
சார்.
நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அச்சோ,
இவ கேட்கிற, ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே பேசியில் எடுக்கிறோம், நீங்க ஏன் பத்து நிமிஷத்துல எடுக்கிறீன்னு கேட்கறாளே. நாய் நக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா உங்க ஒப்ப சம்பாரிச்சு கொடுத்தாடா.
அப்படி கேளுங்க.
வெடி வெடி ஆம்பளை மானா வரதேசி மண்டமா தன்னாசின்னு சம்பாரிச்சு வச்சிருந்தா இது நாய் நக்குடுவாங்க. இது திருமணத்துக்கு அப்புறம் சந்தோஷம் வேற பேசுவாங்க.
அதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரூபாய் எவன் சம்பாரிச்சு வச்சுக்கிறாங்க? நடுவர் அவர்களே, என்னை பெத்த தாய்ங்க கல்யாணத்துக்கு முன்னாலே எந்த மேக்கப்பாவது பண்ணால ஐயா சாக்கிட்டு போட்டது இல்லைங்க.
இல்ல, ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. நம்ம.